Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட கூட்டணி வைக்க அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
யார் யார் சொன்னது? யாரு?
நிறைய பேர் அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் பேசுறாங்க. விஜய் எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வச்சு துணை முதலமைச்சர் பொறுப்புக்கு வாய்ப்பு இருப்பதா
யாரோட எந்த அரசியல் விமர்சகன்? அப்படின்னா அவனுக்கு அரசியல் அத்தியாயம் அதோட முடியும், அவ்வளவுதான்.
விஜய்க்கா?
ஆமா.
இல்ல, எடப்பாடி பழனிசாமியை மதிச்சு ஃபர்ஸ்ட் ஒரு போவாரு, கூப்பிட்டா அந்த ஒரு பார்வையில் இருப்பாருன்னு நம்புறீங்களா?
எடப்பாடி பழனிசாமியே இளவு வீட்டில் தான் இருக்கான். இவன் கல்யாண வீட்டில் இருக்கிறதா மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. இளவு வீட்டுக்கு போனான்னா அவ்வளோதான், இவனுக்கும் இளவு தான், அவ்வளோதான்.
ஏன் சமீப காலத்துல உங்களுடைய விஜய் குறித்தான பார்வையில கொஞ்சம் மாற்றம் இருக்கு?
நம்ப முடியவில்லை.
எதனால்? ஆரம்பத்துல ரொம்ப ஆதரிச்சீங்க, நம்மளுடைய பேட்டியிலேயே ஆதரிச்சீங்க.
இல்லை, நான் வந்து ஒரு தமிழன், ஒரு வாலிபர்களை ஈர்க்கிற ஒரு மிகப்பெரிய சக்தின்னு நம்பினேன். இன்னைக்கு அந்த மாதிரி அவருடைய நடவடிக்கை ஒன்றும் சரியா இல்லை.
எந்தெந்த விஷயங்கள் கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
இந்த மாநாட்டில் இறந்து போனவங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்த கூட போகலை.
இல்ல, விஜய் ஒரு இடத்துக்கு வெளியில போறாருன்னா நிறைய சிக்கல்கள் இருக்குல்ல, சட்ட சிக்கல், நிறைய பாதுகாப்பு வேணும், அங்க கூட்டம் கூடும்.
என்ன சிக்கல் இருக்கு? என்ன சிக்கல்டா இருக்கு? கூட்டம் கூட தான் செய்யும். நான் போனாலே கூட்டம் வரும். அதுக்கு
மற்றபடி வேற எதுவும் அவர் மீதான உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா?
ஒன்றும் இல்லை, சந்தேகம் ஒன்றும் இல்லை.
பிஜேபி அவருக்கு பின்னாடி இருக்குன்றாங்க.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் நான் நம்பலை.
அரசியல் புரியல, அரசியல் தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்க?
புரியல, தெரியல.
எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? தமிழக வெற்றி கழகம் என்ன செய்யணும், எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
தமிழக வெற்றி கழகம்
எப்படி இருக்கும், எப்படி என்ன என்ன திசையில போகணும்?
ஒன்று எந்த அதுக்கு திசையே தெரியாம இருக்காங்க, அவ்வளவுதான்.
என்ன எதிர்பார்த்தீங்க நீங்க விஜய் கிட்ட ஃபர்ஸ்ட்?
நான் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் திமுகவை காட்டிலும் தீவிரமாக சிந்திப்பார், எங்கு வரணும்னு நான் நினைச்சேன்.
பரந்தூர்ல பாத்தீங்கல்ல,
பரந்தூர் அப்ப அதான் விமான நிலையத்தை மூட சொல்றாரா?
அவர் வந்து வேணான்றாரு, வேற இடத்துல வைக்க சொல்றாரு.
அவர் வேண்டாம்னா வேற இடம் எங்க இருக்குன்னு சொல்லுவாரா? வேற எங்க இடம் இருக்குன்னு காட்டுவாரா?
இல்ல, உங்களுக்கு திமுக எதிர்க்கிறது பிரச்சனையா அவரு?
அதெல்லாம் கிடையாது.
நீங்க அப்படித்தானே வரீங்க
இடம் எங்க இருக்குன்னு காட்டுவாரான்னு கேட்கிறேன்.
சார்? அது வந்து குழு தான் சார் ரிசர்ச் பண்ணி அவங்க பண்ணணும். இதுக்கு இவரா குழு வைக்க முடியும்? தமிழ்நாடு கவர்மெண்ட்
இடம் எங்க இருக்குன்னு சொல்லணும் இல்லடா.
சார், அது அவர் வேலையா?
ஆமா, பின்ன வேற இருக்கு வேலை.
அந்த இடத்துல மக்கள் பாதிக்கப்படுறாங்க, மக்கள் பாதிக்கப்படுறாங்க. சோ அதனால வேணான்றாரு.
மக்கள் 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 பாதிக்கப்பட்டா மக்களுக்கு இழப்பீடா அரசு கொடுக்கும்.
அது எப்படி சார் ஒத்துக்க முடியும்?
ஆமா, அப்படித்தான் எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றுவாங்க.
அது அவங்களுடைய உரிமை. நீங்க இல்லாத இடத்துல போய் மாத்தி வச்சீங்கன்றாரு.
உரிமை இருக்குது. அந்த
இப்ப டங்ஸ்டனை மாத்திட்டாங்கல்ல,
இடம் எங்க இருக்குன்னு சொல்ல சொல்லுடா.
அதை ஏன் சார் அவரு சொல்லணும்?
பின்ன வேற யாரு சொல்லணும்?
கவர்மெண்ட் அதுக்கு டீம் ஐஏஎஸ் அவரு மட்டும் வேணான்ல, எல்லாம் நிறைய அரசியல் கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகளே வேணான்னு தான் சொல்லுது.
நீ தானே வேண்டாங்க, நீ தானடா வேண்டாங்கிற. இங்க வேற அவன் வேண்டான்னு சொல்றான்ல, வேற எங்க இடம் இருக்குன்னு சொல்லு.
ஏன் நீங்க திமுக கூட்டணி கட்சிகளை பார்த்து கேட்க மாட்டீங்க?
அவன் தானே பரந்தூருக்கு போனாரு, அதனால அவர்கிட்ட கேட்கிறேன்.
விஜய் போனா ஒரு மாஸ் வருது பாக்குறீங்களா?
கண்டிப்பா வரும், இன்னும் வரும், இன்னும் வரும்.
ஒரு மிகப்பெரிய பார்வை வருது.
இப்ப அல்டிமேட்டா என்ன புரியுதுன்னா, விஜய்க்கு வந்து திமுகவை எதிர்க்கிறது தான் நாஞ்சில் சம்பத்துக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு.
எனக்கு ஒன்றும் கிடையாது, நான் ஒன்றும் திமுக கிடையாது.
அவர் பிஜேபி எதிர்க்கிறாரு, கவனிக்கிறீங்களா?
எதுக்குற மாதிரி நடிக்கிறாரா எதுக்குறாரான்னு தெரியல,
அவர் ஏன் நடிக்கணும், என்ன அவசியம் இருக்கு
தெரியல எனக்கு. அவர் என்ன செய்யறாரு என்ன செய்ய போறாருன்னு என்னால அனுமதிக்க முடியல.
ஐயநாதன் அவர்கள் வெளியில வந்து விமர்சிக்கிறாரு, அவருடைய விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
என்ன அவர் விமர்சிச்சது தெரியாது எனக்கு.
அவர் வந்து என்ன விமர்சிக்கிறாருன்னா, கேடர்ஸை வச்சு கட்சியை நடத்தணும், ஆதவ் அர்ஜுன் போன்ற வியூக வகுப்பாளர்களை வச்சு நடத்த விஜய் முயற்சி செய்கிறாரு அப்படிங்கிறார்.
ஆமாம், சரிதான், சொன்னது சரிதான்.
விஜய் அவர்கள் இது மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் அதிகமா நம்புற மாதிரி தெரியுது, அது கை கொடுக்கும்னு நினைக்கிறேன்.
கை கொடுக்காது,
இது ஜென்ரலா நீங்க ஒரு நிறைய அரசியல் பார்த்திருக்கீங்க, நிறைய தேர்தலை பார்த்திருக்கீங்க, கூட்டணி இல்லாம விஜய் நின்னா அது எடுபடுமா?
எடுபடாது.
அப்ப அதிமுகவோட கூட்டணி வைக்கிறது கரெக்ட் தானே
அதோட தற்கொலை பண்ணலாம்.
சார்? அதிமுகவுக்கு இருக்கிற பலம், விஜய்க்கு இருக்கிற பலம்,
அதிமுகவுக்கு எங்கடா பலம் இருக்கு?
அதிமுகவுக்கு பலம் இருக்கு சார்.
எங்கடா இருக்கு? ஒரு இடைத்தேர்தலில் நிற்க முடியல, பலம் இருக்கு பலம் இருக்குன்னு.
20
பலம் இருந்தா இருந்து, இடைத்தேர்தலில் வந்தால பலம் இருக்கா இல்லையான்னு தெரியும்.
இடைத்தேர்தல நிக்கலன்னா என்ன? எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு, அது வந்து தேர்தல் நியாயமா நடக்காது, திமுக தான் ஜெயிக்கும், ஸோ அதனால இதுக்கு அதிகாரத்தை வச்சு ஜெயிச்சிருவாங்க.
இன்னும் நாங்கள் திமுக நாங்கள் தான் இன்னும் ஜெயிப்போம். அப்பவும் தேர்தலுக்கு வரமாட்டானா? திமுக ஜெயிக்கணும்னா வரமாட்டானா தேர்தலுக்கு?
சார் நீங்க நேர்மையா ஜெயிக்க மாட்டீங்களா? அதைத்தான் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி.
அது எப்படி?
சமீப நாட்களாக தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் இதனுடைய பார்வைகள் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து 2 வருஷமா பாசிட்டிவாவே தான் வந்துகிட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் நெகட்டிவா வர மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம், அண்ணா திமுக உருக்குலைக்கணும், உடச்சி நொறுக்கணும்னு தானே அவனுக்கு திட்டம், பிஜேபிக்கு திட்டம்.
என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்? பிஜேபியோட
அது எந்த செல்வாக்குள்ள கட்சியோ அந்த கட்சியை உடைப்பான்.
இல்ல, பிஜேபியோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்ல நல்ல இதுல தானே இருந்தாங்க. அது பிஜேபி இப்படி கையை வச்சா என்ன கிடைக்க போகுது?
யார் இருக்கா இந்த கட்சியை தனதாக்கிக்கிடுவான்.
எடப்பாடி பழனிசாமி அப்படி செய்ய முடியுமா? அவர் தைரியமான தலைவர் இல்ல.
ஏன் அப்படியா? எனக்கு இது வரைக்கும் தெரியும். எங்க தண்டவாளத்துல படுத்து கிடக்கானா? என்ன தைரியம்டா, கொஞ்சம் விளக்குனியா?
கூட்டணியை முறிச்சாரு இல்ல
கூட்டணி முறிச்சான்னு எவன்டா சொன்னான்?
சார்? கூட்டணியை முறிச்சாரு சார், கூட்டணியை முறிச்சாரு.
கூட்டணியில தாண்டா இருக்கா அவன்.
எங்க கூட்டணியில இருக்காரு? முறிச்சிட்டு அண்ணாவை பத்தி ஒரு வார்த்தை அண்ணாமலை பேசினாருன்னு அவனை முறிச்சுக்கிட்டு வெளில வந்தாரு.
பிஜேபி அதெல்லாம் கிடையாது, அவன் கூட்டணியில தான் இருக்கான்.
நீங்க சொன்னா என்ன சார் அரசியல் பண்றீங்க?
நான் சொன்னாதான், நான் தமிழ்நாட்டு அரசியல நான் சொல்லுதுதான், நான் தான் அதுக்கு அத்தாரிட்டி.
நிதிநிலை அறிக்கையில ஒண்ணும் வரலன்றாரு, பட்ஜெட்டை விமர்சிக்கிறாரு,
ஆமா என்ன? ஆமா, அதான் அவனே சொல்லுவான் இப்படி சொல்லுன்னு.
எல்லாத்தையும் தைரியமா முடிவு எடுக்கிறாரு.
பயங்கர தைரியம். நான்.
சார் இதெல்லாம் என்ன சார் இது?
ஆமாடா, தைரியம் இல்லடா.
இப்படிலாம் பேசக்கூடாது சார். ஒரு கட்சி தலைவர், தமிழ்நாட்டிலோட எதிர்கட்சி தலைவர், அவருக்கான ஒரு கண்ணியம் இருக்குல்ல, அவருக்கு ஒரு கண்ணியம் இருக்கு.
என்ன தைரியம் ஏன்டா சொல்ற? எங்க இருக்கு?
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கண்ணியம் இல்லையா?
என்ன கண்ணியம் இருக்கு? துரோகம் செய்ததா? சசிகலாவை காட்டி கொடுத்ததா? என்னடா கண்ணியம் இருக்கு?
அவர் என்ன சசிகலா அவர்களை காட்டி கொடுத்தாரு?
பின்ன நீயா காட்டி கொடுத்த?
அவர் என்ன சார் காட்டி கொடுத்தாரு? அவங்களுக்கு கோர்ட்ல இது தீர்ப்பு வந்துச்சு, ஜெயிலுக்கு போனாரு.
ஆமா, அப்ப நீ அவங்க துணையெல்லாம் இருந்திருக்கணும்.
இவர்கிட்ட தான் தொண்டர்கள் இருக்காங்க,
தொண்டர்களா குண்டர்களா
நிர்வாகிகள் இருக்காங்க.
இருக்காங்க. ஆமா,
இப்போ 2026ல ஒரு மெகா கூட்டணி அமைச்சருவாருன்னு பாக்குறீங்களா?
பயங்கரமா வைப்பான். வேலூர் இப்ராஹிம் எல்லாரையும் சேர்த்து பயங்கர கூட்டணி.
ஆர்.வி. உதயகுமார் சொல்றாரு, எங்களுடைய தலைவரை எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்கிற யார் வேணாலும் கூட்டணிக்கு வரலான்றார்.
யாரையும் ஏற்றுக்கிட மாட்டாங்க.
இல்ல, அவரை விட்டா ஸ்டாலினுக்கு ஆப்போசிட்ல போய் யார் இருக்கா
எங்க ஸ்டாலினுக்கெல்லாம் ஆப்போசிட் கிடையாதுடா,
சார்? எதிரா இன்னொரு முகம் இருக்கணும்ல, எடப்பாடி.
இருக்கணும். அது இப்படி யாரும் இருக்கு, யாரும் தெரியல.
ரொம்ப நாளா நீங்களும் சொல்றீங்களே, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கட்சியில செல்வாக்கு இல்ல, அதிருப்தி வரும், அது வரும், இது வரும். ஒண்ணுமே அந்த மாதிரி தெரியல. கட்சியை பிடிக்குள்ள வச்சிருக்காரு.
கட்சி இருந்தால பிடிக்கணும்.
கட்சியில எல்லா மூத்த நிர்வாகிகள்லாம் அவர் பின்னாடி தானே இருக்காங்க.
அப்படிதான் இருப்பான். ரூபா வாங்கிட்டு தானே இருக்கான்.
எடப்பாடி பழனிசாமி கிட்டயா?
ஆமா,
அவங்க கட்சியில அந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்க அளவுக்கு நிதி வச்சிருக்காரு.
இப்போ பல்லாயிரம் கோடி இன்னொரு 5.
இல்ல, இவர் மீதான நம்பிக்கை எப்படி பாக்குறீங்க? எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல இருந்து, ஜெயலலிதா அம்மா காலத்துல இருந்து இருக்கிறவங்க எடப்பாடி பழனிசாமி இதுவா பாக்குறாங்க. இன்னமும் எடப்பாடி பழனிசாமி தலைவங்க கேள்விக்குள்ளாக்குறது சரியா?
ஏன் கேள்விக்காக ஒரு தலைவரை கேள்விக்காக உள்ளாக்கப்படாத?
இல்ல, அவர் வந்துட்டாரு சார், பொசிஷன்ல உட்காந்துட்டாரு.
எந்த பொசிஷன்ல
இன்னும் அவருக்கு இல்ல செல்வாக்கு இல்ல ஆதரவு இல்லைன்னு சொல்றது பயம் தானே அவர் மீதுல.
உட்காந்துருக்காரு? அவர்கிட்ட பயப்பான். யாருக்கு?
இல்ல, தேவையில்லாத விமர்சனங்கள், ஆதாரம்
நான் தேவையில்லாம விமர்சிக்கலையே.
இல்லாத விமர்சனங்கள், ஆதாரம் இல்லாத அவருக்கு செல்வாக்கா சார், செல்வாக்கு நிர்வாகிகளை வச்சிருக்காரு சார், தொண்டர்களை வச்சிருக்காரு சார்.
நீ கேள்வி கேட்டதால பதில். நீ கேள்வி கேட்டதால பதில் சொல். மனிதர்களை வச்சிருக்காரு. வச்சிருக்காரு.
அப்புறம் அவருக்கு அங்க ஒண்ணும் இல்லைன்றீங்க.
அப்ப ஈரோட்டுக்கு வா,
ஈரோட்ல தான் பணம் கொடுத்து ஜெயிச்சிருவீங்க. இப்ப ஈரோட்ல நின்னு என்ன ஆக போகுது?
விக்கிரவாண்டிக்கு வா,
ஈரோட்ல நின்னு என்ன ஆக போகுது?
என்ன ஆக போகுது?
ஒரு வருஷத்துல ஒரு எம்எல்ஏ போயிடும்.
உன் செல்வாக்கு தெரிஞ்சிரும்ல. அதுதான் நான் சொன்னேன்.
அவர் சட்டமன்ற தேர்தலில் நிரூபிப்பார் சார்.
சட்டமன்ற தேர்தல் வருவாரா?
அவர் நிரூபிப்பார் சார். அதிமுக ஆட்சி அமைக்கும்ன்றாரு.
அமைக்கும்.
அமைக்கும்ல, அதான் உங்களுக்கே தெரியுது இல்ல.
ஆமாம் ராத்திரி அமைச்சிருவாங்க.
ம் ம் எப்படி போகுதுன்னு பாக்குறீங்க? இப்போ ஓபிஎஸ் இருக்காரு, சசிகலா அவர்கள்லாம் இருக்காங்க, யாராலையுமே நெருங்க முடியல எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
அவங்க நெருங்க மாட்டாங்களே, என்னது நெருங்கணும்ட?
கட்சியை பிடிக்கணும்ல, செல்வாக்கு ஏதாவது கொஞ்சமாவது இல்ல.
அவங்களுக்கு செல்வாக்கு அவங்கள்ட்ட இருக்கதான் செய்யுது.
சசிகலா அம்மாவுக்கு செல்வாக்கு இருக்கா?
இருக்கு
ஓ பன்னீர்செல்வத்துக்கு செல்வாக்கு இருக்கா?
இருக்கு. நான் 3,42,000 ஓட்டு சும்மாவா வாங்கினாரு?
3 லட்சம் ஒரு தொகுதியில சார்.
அதான் ஒரு தொகுதியில 3,42,000 ஓட்டு வாங்குறாரு. அதிமுக டெபாசிட் இழக்க வைக்கிறாரு. செல்வாக்கு இல்லைன்னா நடக்குமா?
ஓபிஎஸ் எடப்பாடிக்கு ஈக்குவலான்னு எடுத்துறீங்களா?
ஓபிஎஸ் எடப்பாடியை விட உயரமானவரடா, பண்பானவர், பணிவானவர், அடக்கம் என்கிற அணிகலனை அணிந்திருப்பவர், ஆரவாரத்தை விரும்பாதவர், ஆர்ப்பாட்ட அரசியல் செய்யாதவர்.
ம் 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 எப்படி பாக்குறீங்க சார்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ரொம்ப நாளா இயங்கி இருக்கீங்க. விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு நீங்க அந்த கட்சி எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்ப எப்படி பாக்குறீங்க?
சசிகலா தலைமை தாங்கணும், அப்பதான் அந்த கட்சி இருக்கும்.
ம். ஏன் எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்காதா?
எடப்பாடிக்கு என்ன தெரியும்?
இல்ல, இப்ப பிரதான எதிர்கட்சியா கொண்டு வந்திருக்காருல்ல, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
அவரு கொண்டு வரலடா, மக்கள் கொண்டு வந்தாங்க.
ஆமா, அவரை நம்பி அவர் முகத்துக்கு தானே வந்தது.
அவரை நம்பி இல்லை, இரட்டையிலை நம்பி.
அவர் முகத்துக்கு தானே ஓட்டு வந்தது.
அவருக்கு முகத்துக்கெல்லாம் ஓட்டு ஒன்றும் போட மாட்டான்.
ம் ம் ஏதாவது இந்த ஒரு டேர்ம் பார்க்கணும்ல, அவரை இதை பார்த்துல முடிவு பண்ணணும்.
அது பார்த்துடலாமே, இப்போ தேர்தல் வரும்ல ஒரு வருஷத்துல.
இருந்தாலும் தொண்டர்கள் மத்தியில ஒரு எழுச்சியோ ஒரு கோபமோ இன்னமும் வரல.
தொண்டனுக்கெல்லாம் எழுச்சி கிடையாது.
மத்தியில பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை ஏதோ பண்ணிருந்தாங்க. இருந்தாலும் இவர் இருக்கப்ப அதிமுக மேல கையே வைக்க முடியல பாத்தீங்களா?
கையை வைக்கலையா?
எங்க வச்சாங்க? மகாராஷ்டிரா நிலவரத்தை பார்த்தோம், சிவசேனாவை பார்த்தோம், தேசியவாத இல்ல அப்படி ஒண்ணும் இல்லையேங்க,
அதே தான் அதே தான் அதைத்தான் இங்க வரப்போகுது.
வைக்க முடியலையே சார்.
அதைத்தாண்டா இங்க வரப்போகுதுங்கிறேன்.
எத்தனை வருஷத்துக்கு? இதத்தான் நான் 2 வருஷமா உங்கள்ட்ட
இந்த தேர்தலுக்கு முன்னாடி வரும்.
ரெண்டு என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
உடைச்சிருவான்,
ரெட்டல
ரெட்டையிலே முடக்கிடுவான்.
எடப்பாடி பழனிசாமியை தாண்டி நீங்க நடக்கணும்.
எடப்பாடி பழனிசாமி ஜெயிலில் வச்சிருவான்.
அவர் எதுக்கு சார் ஜெயில வைப்பாங்க?
அவன்கிட்ட சம்பந்திட்டு போய் கேளு.
அவர் என்ன இது வரைக்கும்
எடப்பாடி பழனிசாமி சம்பந்திட்டு போய் கேளுடா.
சார், அவர் மேல டைரக்டா அந்த ரைடும் வரல சார் இது வரைக்கும். எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க சார் அதிமுகவினுடைய எதிர்காலம்?
அது சசிகலா தலைமை தாங்கன்னா நல்லா இருக்கும்.
சார், நீதிமன்றம் ஆளுநருக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கு. என்ன வேலை இது? கிடப்பில் போடுறதெல்லாம் என்ன மாதிரியான இது? இதெல்லாம் மக்களுக்கு பதில் சொல்லணும்ல அப்படி.
கண்டனம் தெரிவிச்சிருக்கு. ஆளுநர் பதவி விலகணும்.
இல்ல, ஆளுநருக்கு அங்க அதிகாரம் இருக்குல்ல, ஆளுநருக்கு கிடப்பில் போடலாம்.
என்ன கிடப்பில் போடுக்கணும் அதிகாரம் கிடையாது.
இல்ல, ஆளுநர் முடிவெடுக்கலாம், நிராகரிக்கலாம், கிடப்பில் போடலாம், விளக்கம் கேட்கலாம்.
ஆமா, விளக்கம் கேட்கலாம், விளக்கம் கொடுக்கலாம்.
இல்ல, பிஜேபி ஆளுகிறது, பிஜேபியின் தயவோட ஆளுநர் இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்றப்ப நீதிமன்றமே இப்படி எல்லாம் கருத்து தெரிவிக்கிறது.
ஆமா, நீதிமன்றம் இன்னைக்கு தான் உண்மையை சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்துக்கு பாராட்டுகள்.
இது கவர்னருக்கு எதிரான ஒரு கிடுக்குப்பிடியா பார்க்கலாமா?
ஆமா, அதுக்கு வினுக்கு சூடு இருக்காது, வினுக்கு சூடு இல்லை ரவிக்கு.
இல்ல, நீங்க என்னதான் நெருக்கடி கொடுத்தாலும் RN Ravi அவர்கள் அதே மாதிரிதான் இருக்காரு.
ஆமா, அதே இடையில தான் இருக்கான், எடை கூட இல்லை இன்னும்.
சார், அவரை ஹேண்டில் பண்றது கஷ்டமா இருக்குல்ல?
ஒரு கஷ்டமும் இல்லையே.
5 வருஷமா 4 வருஷம் ஆயிடுச்சு இந்த கவர்மெண்ட்.
இப்ப சுப்ரீம் கோர்ட்டை ஹேண்டில் பண்ணியிருக்கல, அப்ப என்ன செய்ய போற? என்ன செய்ய போற? முதல்ல பதவியை விட்டு விலகி போ, உனக்கு தமிழ்நாட்டில் இனிமேல் இடம் இல்லை.
இதைத்தான் 4 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆளுநர் எதையும் அசைக்க முடிஞ்சது ஆளுநர்கிட்ட?
நாங்க எதுக்கு அசைக்கிறோம்? என்னது இருந்தாலடா அசைக்கணும், அங்க என்ன இருக்கு அசைக்கிறதுக்கு?
ஒன்றிய அரசு ஒரு பட்ஜெட் ஒண்ணு தாக்கல் செஞ்சது இல்ல,
பிரமாதமான பட்ஜெட்டு. பட்ஜெட்னா நக்கணும், படிக்கப்படாது, அதை நக்கிட்டே இருக்கணும்.
எவ்வளவு அற்புதமான திட்டங்கள்,
பயங்கரமாக அற்புதம். அற்புதம்னா இது மாதிரி ஒரு பட்ஜெட் கிடையாது.
வஞ்சிச்சுட்டாங்க தமிழகத்தைன்னு இப்படி விமர்சிக்கிறாங்களே, எவ்வளவு கொடுத்துருக்காங்க, பெயரே சொல்லாம தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு பெனிஃபிட் அப்படின்றாங்க.
ஆமா, என்ன பெனிஃபிட்டு?
இப்ப 12 லட்சம் வரைக்கும் டாக்ஸ் இல்ல, அது தமிழ்நாட்டுக்கு தானே பெனிஃபிட், நடுத்தர வர்க்கத்தினருக்கு.
அதெல்லாம் அதெல்லாம் ஓட்டு வாங்க கிட.
இப்ப பீகாருக்கு இந்த வருஷம் தேர்தல்ன்றதுனால இப்படி கொடுத்துருவாங்க, அடுத்த வருஷம் தமிழ்நாட்டுக்கு கொடுப்பாங்கல்ல, அதை நினைச்சு சந்தோஷம் இல்லையா உங்களுக்கு?
ஆமா, என்னது கொடுப்பான்?
அடுத்த வருஷம் தமிழ்நாட்டுக்கு எலெக்ஷன் வரும், அப்ப நிறைய தமிழ்நாட்டுக்கு அள்ளி கொடுப்பாங்கல்ல.
ஆமா, அப்ப கொடுக்கட்டு. ஆனா அப்பா வீட்டு பணமா கொடுக்கட்டு,
நீங்க என்னதான் இப்ப தமிழ் மத்திய பட்ஜெட்ல வரனாலும் இதெல்லாம் விமர்சனம் எல்லாம் மாநில அரசுக்கு மேலதானே போகும் மக்கள் மத்தியில.
அதெல்லாம் நாங்க பார்த்துக்கலாம்.
சரிங்க சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, நன்றி சார்.